ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கொண்டக்கடலை புளிக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கொண்டக்கடலையை நம்ம குக்கரில் 3 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் நம்ம தேங்காய் எண்ணெய் விட போகிறோம். 5 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விடுங்க. அது கூட 1 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், 25 சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு, கொஞ்சம் போல் கருவேப்பிலை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ 2 தக்காளியை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதையும் சேர்த்து வதக்கிட்டு தேவையான அளவு கத்திரிக்காய், நம்ம குழம்புக்கு உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கத்திரிக்காய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 4 கத்திரிக்காய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருக்கேன். வேக வச்ச கொண்டக்கடலையும் அந்த தண்ணியையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போது ஒரு தட்டு போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மூடி இந்த தண்ணி நல்லா வற்றி வரும். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வச்சுட்டு இப்போ வந்து 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், நம்ம வீட்டில் அரைத்த குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன். உங்களுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் வேணுன்னா நான் இதில் அட்டாச் பண்ணுற அந்த வீடியோவோட லிங்க்கை பார்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை கரைச்சி சேர்க்க போகிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் கலரி விட்டுட்டு அப்படியே தட்டு போட்டு திரும்பவும் மூடுங்க. மூடி நல்லா கொதித்து குழம்பு சுண்டி வரும்போது தேங்காய் ஒரு 4 சில் தேங்காவை அரைச்சி அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு இறக்குனிங்கன்னா சுவையான ஒரு கொண்டக்கடலை கத்திரிக்காய் புளிக்குழம்பு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க. நீங்களே சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவீங்க. இதை மாதிரி ஒரு முறை வச்சு பாருங்கள். கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு.